தம்மோ ஹவே ரக்கதி தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று. அதாவது தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக காக்கப்படுவார். அப்போ இது கர்ம பூமி அல்ல, இது புத்தஜன பூமி அல்ல, இது லௌகிக பூமி அல்ல, இது லோகோத்தர பூமி. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்திய தர்மமானது, இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் காக்கிறோம் என்றால், இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் காக்கிறோம் என்றால், அதாவது சத்திய தர்மத்தோடு இணைந்து நாங்கள் செயல்படுகிறோம் என்றால், அப்போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, நான் என்ற துஷ்டியிலிருந்து நான் மீள்கிறேன், விடுதலை அடைகிறேன். அப்போது நான் என்று ஒருத்தர் கிடையாது இங்கே. அப்போது இது புத்த சுபாவம். அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைந்த போது அவர் தர்மத்தினூடாக காக்கப்படுகிறார். அதான் தம்மோ ஹவே ரக்கதி தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சத்திய தர்மத்தை யார் காக்கிறாரோ, யார் இந்த சத்திய தர்மத்தோடு இணைகிறாரோ, இணைந்து அவர் செயல்படுகிறாரோ, அப்போ அவர் என்ற துஷ்டியிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ அவர் மீள்வது கர்ம பூமியிலிருந்து. கர்ம பூமியிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. கர்மா அவருக்கு மீண்டும் கிடையாது. மீண்டும் அவருக்கு கர்ம பூமியில் பிறப்பதற்கு அவருக்கு இடமில்லை. கர்ம பூமியை வென்றுவிட்டார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வந்துவிட்டார். ஏதும் பட்டிச்ச சம்பூதா ஏதுபங்கா நிருஜ்ஜதி என்கிற காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். அப்போ காரணம் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த பலன்களை அனுபவிக்கிறோம். அப்போ காரணமாக வந்ததை, அதாவது அந்த பாடல் வரிகளில் நாங்கள் பார்த்தபோது செய்த தர்மம் தலை காக்கும். அப்போது தர்மம் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், உடை ஆடைகளை கொடுக்குறோம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட தர்மங்களை செய்யும் மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போ கர்ம பூமியில் இருந்து கொண்டு தர்மம் செய்வது என்பது அது கர்மாவை சேர்க்கிறது. கர்ம பூமியிலிருந்து அவருக்கு விடுதலை அடையும் வாய்ப்பு வழி அங்கே கிடையாது. அப்போது இந்த சத்திய தர்மத்துக்கு வரணும். பகவான் புத்தர் அவர்கள் கூறிய காரணம் அதன் பலன் என்கிற இந்த சத்திய தர்மத்துக்கு வந்தபோது அவருக்கு அவர் என்ற துஷ்டியும் கிடையாது, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லாத போது அதுதான் தர்மத்தை காக்கும் இடம். அப்போது தர்மத்தை காக்கும் அவருக்கு அவரும் இல்லை. அப்போ அவரும் இல்லாத போது தர்மத்தினூடாக அவர் காக்கப்படுகிறார். அப்போது இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய தம்மோஹவே ரக்கதி தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். இப்போ நீங்கள் தர்மத்தை காப்பவராக இருந்தால், தர்மத்துக்கு வந்தவராக இருந்தால், சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவராக இருந்தால், இப்போ நீங்களும் அங்கே கிடையாது. புத்த சுபாவத்தை அடைகிறீர்கள். புத்த சுபாவத்தை அடைந்த போது இந்த சுபாவ தர்மத்தினூடாக நீங்கள் காக்கப்படுகிறீர்கள். அப்போது இது காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறது. அதுவரைக்கும் யாருக்கும் இந்த கர்ம பூமியிலிருந்து மீள முடியாது. காரணம் அதன் பலன் என்ற சத்திய.